எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்திங்கன்னா New Holland 4710 XL series டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு மற்றும் ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னட்டு பார்ப்போம். இந்த New Holland டிராக்டர் பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த New Holland 4710 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட பிடிஓ ஆப்ஷன் உங்களுக்கு 7 டைப் ஆஃப் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி பேலர் ஓட்டுறதுக்கு, மினி ஹார்வெஸ்டர் மற்றும் ரொட்டேட்டருக்கு உங்களுக்கு சூட்டபுளான வண்டிங்க. இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் அடிச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டில் ஷிஃப்ட் கீர் இருக்குங்க. செட்டில் ஷிஃப்ட் ஆப்ஷன் இருக்கனால உங்களுக்கு பேலர் ஓட்டுறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு சுலபமாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 3,85,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் திரும்ப கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.